வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா தமிழ் புதல்வன் திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயிலான இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்றதை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அரசு சார்ந்த திட்டத்தை பற்றியும் அரசு தொழிலுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதை பற்றியும் நம்மளோட சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வந்துட்டுருக்கோம். ஓகே, இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல இந்த தமிழ் புதல்வன் திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது யாருக்கு போய் சேரும் பார்த்தீங்கன்னா இந்த கல்லூரி மாணவர்களுக்கு தான் போகும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ் மீடியத்தில், அதாவது பள்ளியில் தமிழ் மீடியம் 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை படிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். ஸோ அந்த மாணவர்கள் வந்து இப்போ கல்லூரியில் படிக்கிறதுக்கு சேர்ந்துருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டம் ஆல்ரெடி பொண்ணுங்களுக்கு இருந்திருக்கு. மாணவர்கள்லாம் பசங்களுக்கு மட்டும் கிடையாது, இதை பொண்ணுங்களுக்கும் ஆல்ரெடி இருந்துகிட்ருக்கு, அதுவும் கொடுத்துட்ருக்காங்க. புதுமை பெண் திட்டம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து மாதந்தோறும் பெண்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. இப்போது மாணவர்கள் பசங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குற மாதிரி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த புதுமை பெண் திட்டத்தில் சில பொண்ணுங்களுக்கு வந்து அமௌண்ட்டு கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன ரீசன் அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களோட அக்கௌண்ட் பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஆதார் கார்டோட லிங்க் பண்ணியிருக்க மாட்டாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் ராங்காக கொடுத்துருக்கனால பேமெண்ட்டும் ஒரு சில பேருக்கு போகாமல் இருக்குது. ஸோ அதுதான் ஒரு இஷ்யூன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த இஷ்யூ எல்லாம் இந்த திட்டத்தில் வரக்கூடாதுன்றதுக்காக மாணவர்களுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயத்தை பண்ண சொல்லியிருக்காங்க. அது என்னன்றதை பார்க்கலாம். தமிழ் புதல்வன் திட்டத்துக்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், ப்ளஸ் என்ன எலிஜிபிலிட்டின்றதை பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். படிச்சுட்டு இப்போ நீங்கள் காலேஜ் போய்ட்டு இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அது இல்லாமல் நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடி என்ஐடியில் படிச்சுட்ருக்கேன். ஆனால் நான் வந்து பள்ளியில் 12வது வரையும் தமிழ் மீடியம் தான் படித்தேன் அப்படின்னா நீங்களும் அப்ளை பண்ணலாம். நான் 10வது வரையும் வந்து பார்த்திங்கன்னா நான் தமிழ் மீடியம் தான், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏஐ டிப்ளமோ இந்த மாதிரி தொழிலை படிச்சுட்ருக்கேன் அப்படின்னாலும் நீங்களும் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்களும் எலிஜிபிள் தான். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ பசங்க இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்குலாம் கண்டிப்பாக இந்த ஸ்கீமு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இது அப்ளை பண்ணுறதுக்கான வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் தான் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும். ஸோ இதை பற்றி ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேன். மேபி நீங்கள் காலேஜில் நீங்கள் கூட கேட்டு பார்க்கலாம். ஸோ காலேஜில் உங்களுக்கு கண்டிப்பாக கைடன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் படிச்சுட்டு இருக்க காலேஜில் நோடல் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் தருவாங்க. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலேஜில் ஈஸியாக ஃபில் பண்ணி அனுப்பிச்சிடலாம். ஸோ இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் கார்டு கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோடது பேமெண்ட்டு ப்ராசஸ் ஆகும். ஏன்னா இந்த பேமெண்ட் பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகிறதுனால நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டு ஆதார் கார்டோட சீட் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க.
சீட் மீன்ஸ் அதாவது உங்களுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு அக்கௌண்ட் இருக்கும். சில பேர் 3-4 அக்கௌண்ட்டு கூட வச்சுருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த அக்கௌண்ட்டுக்கு எல்லாமே ஆதார் கார்டு கம்பல்சரி ஜாயினாக இருக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு ஆதார் கார்டு சீட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படின்னா அதாவது அரசு சார்ந்த திட்டத்துலேருந்து அமௌண்ட் எந்த அமௌண்ட் வந்தாலையும் அந்த பர்டிகுலர் பேங்க்குக்கு தான் ரிசீவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் ஏதாச்சும் ஒரு பேங்க்கை வந்து சீட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேஷ்னல் பேங்க்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, எஸ்பிஐ, இந்த மாதிரி பேங்க்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களோட ஆதார் கார்டை பேங்க் அக்கௌண்ட்டோடு சீட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு தமிழ்நாடு அரசு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பேங்க்கை வந்து பார்த்திங்கன்னா அவங்க இருக்க இடத்துக்கே வந்து ஒரு முகாம் அமைச்சு bank account zero balance account open பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த யூஏ நான் சொன்னேன் இல்லையா, உங்களை வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களோட ஆதார் கார்டு ஜாயின் ஆயிருக்கா எப்படின்னு பார்க்குறதுன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அது எப்படி பார்க்கணுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸ் நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ இந்த திட்டத்தில் மாதந்தோறும் 1000 ரூபாய் ஒரு ஊதியம் தொகை வருது. ஸோ அதை கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நடுத்தர மக்கள் நிறைய பேர் இருப்பீங்க இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த ஊதியத்தொகை உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவியாக இருக்கும். அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்ச உறவினரோட பசங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அப்ளை பண்ணட்டும். இதுக்கான அப்ளை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட காலேஜில் நீங்கள் போனீங்கன்னா இந்த மாதிரி தமிழ் புதல்வன் திட்டத்தில் அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அவங்களே ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. நீங்கள் அதை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா அப்போவே அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அப்ளை பண்ணதும் உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு அந்த தமிழ் புதல்வன் திட்டத்தோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்துடும். அந்த பாஸ்வேர்டை இவங்க தமிழ்நாடு அரசு சொல்லக்கூடிய ஆப் இல்லை வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து லாகின் பண்ணிங்கன்னா A to Z வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் உங்களுக்கு எல்லாமே வியூ ஆகும். முதற்கொண்டு உங்களுக்கு பேமெண்ட் ப்ராசஸ் ஆகிட்டுருக்கா, இல்லை ரிஜெக்ட் ஆகிருக்கா, பேமெண்ட் வந்திருக்கா, பேங்க் அக்கௌண்ட் ரிசீவ் ஆகிருக்கா, எல்லாமே நீங்கள் வந்து அதில் தான் பார்க்க முடியும். சரிங்களா? அதனால் உடனே அப்ளை பண்ணுங்கள். இப்போ எல்லாமே அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட காலேஜில் நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே இதை பற்றின டீட்டெயில் விளக்கமும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களுக்கு விடைபெறுவது signing off Sakthi. Bye bye and see you.